ஏ ராணவ், ஏ ராணவ், என் தலைவியை கிண்டல் பண்ணுனா அப்புறம் ரணரணமாயிரும் பாரு, அவ்வளவுதான், ரணரணமாயிரும். எவ்வளவு கஷ்டப்பட்டு அங்க இருக்கவெல்லாம் காக்கா பிடிச்சி காக்கா பிடிச்சி காக்கா பிடிச்சி இந்த ஜோனுக்கு வரவே கூடாதுன்றக்காக அங்க இருக்கவனுக்கு பூரா நல்லவனா இருந்தாங்க. மூணு நாளா யாராவதுக்கு ஏதாவது ஒரு விஷயத்துக்கு சண்டைக்கு போனாங்களா? எங்கெங்கெல்லாம் சண்டை நடக்கலோ அங்கெல்லாம் சமாதான புறாவை பறக்க விடுற ஒரே ஆளா இருந்தது என் தலைவி தான். அந்த தலைவியை நாமினேஷன் ஜோனுக்கு போட்டதுல உனக்கு அவ்வளவு ஒரு ஆனந்தம். ஏ ராணவ், ம் உப்பு தின்னவே தண்ணி குடிச்சுதான் ஆகணுமா? என் தலைவி என்னையா பாவம் பண்ணா, என்ன பாவம் பண்ணா? யாருக்கெல்லாம் பிரச்சனையோ அங்கெல்லாம் தோள் கொடுக்கறதுக்கு தோள் கொடுக்கறதுக்கு என் தலைவி இருந்திருக்கு. உங்களுக்கெல்லாம் அந்த அருமை எப்படி புரியும்? புரியாது, புரியாது. இப்ப கூட நீ பேசுறதுக்கெல்லாம் எதுவுமே சொல்லாம இங்க நான் தண்டனை வாங்கி வந்து சைக்கிள் மிதிக்கிறதுக்கு தான் நான் வந்து உன்கிட்ட பேசுறது எனக்கு தண்டனை இல்லை அப்படின்னு பாரு. எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாதுன்றக்காக எப்படி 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 இருக்காங்க பாத்தியா? ரெண்டு வாரம் முன்னாடி பார்த்திருக்கேன் என் தலைவிய, கொந்தளிச்சிருக்கும் வீடு, கொந்தளிச்சிருக்கும். விஜய் சேதுபதி ஒரு அடி வாங்கினது என் தலைவி அந்த மோடுக்கு போயிட்டாங்க தெரியுமா? எனக்கு ஒரு டவுட்டு, ஆமா மேனேஜரா இருந்த தலைவி யாருக்குமே ஜாக்லின் அங்க அனுப்பணுன்ற ஒரு தாட்டே வரலையே, ஏன்? என்ன காரணம்? இந்த டாஸ்க் எதை பத்தினது? Nomination free task, nomination free zone யாருக்கு கிடைக்கணும் கிடைக்கக்கூடாதுன்ற பத்தினது தானே. டைரக்ட் என்னமா ஆடுறாங்கல்ல, என்னமா ஆடுறாங்கல்ல. அங்கிட்டு முத்துக்கு ஒரு குத்து, இங்கிட்டு இவங்களுக்கு ஒரு குத்து, இந்த டீமுக்கு ஒரு குத்து, அந்த டீமுக்கு ஒரு குத்து, நடுவில் பார்த்தா அங்க ஒரு குத்து, இங்க ஒரு குத்து. ஐயோ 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 தலைவி, ஐயோ உங்க விளையாட்டு என்னன்றது புரியாம இவ்வளவு நேரம். ஐயோ சாமி, ஆடங்கொக்க மொக்கா, இது புரிஞ்சுக்காம இருந்திருக்கோமே எல்லாரும். ஆனா என்ன பண்றது, பிப்பாஸ் எப்படி பண்ணுவார்னு எதிர்பார்க்கலையே. பிப்பாஸுக்கு உங்க மேல ஏதோ பர்சனல் கிரட்ஜ் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒன்றும் இல்லை, இதை முடிச்சுட்டு அந்த பழைய ஜாக்லினா மாறினா போதும். ஒரு பத்து நிமிஷம் ஒரு சிம்பத்தி கேம் இருக்குல்ல, போய் அந்த பாத்ரூம் கதவை ரெண்டு தடவை அடித்து உடச்சி விட்டு உள்ளே போயிட்டு அப்படின்னு வெளியே வந்தீங்கன்னா கொஞ்சம் பிக் பாஸுக்கு வந்து ஒரு இதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸ்டார்ட் பண்ணுங்க ஜாக்லின், திருப்பி அந்த சிம்பத்தி கேமை ஸ்டார்ட் பண்ணுங்க. யாராவது என் தலைவி ஏதாவது பேசுனீங்க அவ்வளோதான், பார்த்துக்குங்க. எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. திருப்பி அதே கேள்வி தான் எனக்கு வருது. எல்லாரும் இந்த நாமினேஷன் ஜோனுக்கு போகணும் போகக்கூடாதுன்னு ஏகப்பட்ட பேர் பேசிட்டாங்க, இவங்க மட்டும் பேசவே இல்லையே, அதுக்கு காரணம் என்ன? ம் இவங்களும் வார வாரம் நாமினேஷனில் வரக்கூடாதுன்னு ரொம்ப ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் எல்லா வாரமும் நாமினேஷனில் இருக்காங்க. ஜாக்லின்னு ஒரு பயங்கரமான ரெக்கார்டும் புரிஞ்சிருக்காங்க. இவ்வளவு வாரம் நாமினேஷனில் வந்த ஆட்களுக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு மக்கள் பழகிடுவாங்க. அதனால் எல்லா வாரம் நாமினேஷனில் வரணுன்றக்காக பல பெர்ஃபார்மன்ஸ் ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் முதல் முறையாக இத்தனை வாரம் நாமினேஷனில் வந்தோம் ஓட்டே ஏறாத நபராக நம்ம ஜாக்லின் தான் இருக்காங்கன்றதை பதிவு பண்ணிக்குவோம். என் தலைவி எல்லாரும் அவ்வளோ அவ்வளோதான் போச்சு உங்களுக்கு. ம் இருங்க, அடுத்த வாரம் என் தலைவிட்ட சொல்லி சௌந்தர்யா கூட சேர்ந்து ஒரு நாலு கிரிஞ்சு கண்டென்ட் கொடுக்க சொல்கிறேன் உங்கள் எல்லாத்துக்கும். அப்போ தான் நீங்கள் வழிக்கு வருவீங்க. தலைவி பார்த்துக்கலாம், இவங்களை வந்து வேறு விதமாக டீல் பண்ணலாம்.